வராரு
எனக்கு அங்கே அல்வா பார்த்து அல்வா வாங்கலாமான்னு தோணுது.
அது திருநெல்வேலி அல்வா தான் நல்லா இருக்கும். இங்கே
அதுக்குன்னு இங்கேருந்து திருநெல்வேலிக்கு போக முடியும்? வாங்க, இங்கேயே அல்வா வாங்கலாம்.
பழனிக்கு நடந்து போயிட்டு இருக்கோம்.
இப்போ மொட்டை அடிக்க வந்து நடந்து போயிட்டு இருக்கிறோம். எங்கே மொட்டை அடிக்கிறதுன்னு தெரியல. பழனி வந்து ரொம்ப நாள் ஆகுது. சூப்பராக இருக்குல்ல?
ஐயோ,
செம்ம அழகா இருக்குது. நாமளும் போலாமா? எங்களை கூட்டிட்டு போறீங்களா?
இது வரும்ல free bus. Seat number
சரி பாருங்க, சீட் நம்பர் உங்களுக்கு சீட் நம்பரு.
சீட் நம்பர் ரெண்டு.
ஆ, எங்க தாத்தா அது?
தாத்தா இங்க இருக்காரு.
எங்க சீட் நம்பர் மூணு.
எல்லாரையும் முடியோட பார்த்துக்குங்க.
ஆமா, முடியோட பாத்துக்கோங்க.
மொட்டை அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கேமரா வந்து அளவு கிடையாது அப்படின்ட்டாங்க. அதுக்காக டபக்குன்னு கேமரா அப்படின்னு வச்சுட்டாங்க. ஸோ அதுக்காக வந்து மொட்டை அடிக்கிறத நாங்கள் எடுக்க முடியல. சரி, மொட்டை அடிச்சுட்டு வெளியே வந்தோம். பயங்கர கொடூரமாக இருந்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நீங்கள்.
மொட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க மூஞ்சி எங்களாலே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கொடூரமா இருக்குது.
ஒருத்தர் கூட தெரியல.
ஆமாம், அதை முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் அப்படி மேலே நடக்க ஆரம்பித்தோம். நடக்கும்போது மொபைல் அலோடு கிடையாது, பேக்கை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ மொபைல்லாம் வந்து ஒரு க ஒரு கவரில் போட்டு அங்கேயே கொடுத்துட்டு போயிட்டோம். செப்பல் விட்டு நாங்கள் பாட்டுக்கு மேலே நடந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. மேலே போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஏறிட்டோம். அங்கே ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவருக்கு மேலே இருக்க முடியுமா.
ம்
தங்கத்தேர்லாம் பார்த்துட்டு செமையாக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேயே சாப்பிட்டு மே மேலேயே அன்னதானம் கொடுத்தாங்க. அங்கேயே சாப்பிட்டு பொறுமையாக நடந்து வந்தோம். கீழே வரும்போது மணி ஒன்பது மணி ஆயிடுச்சு. என்ன வேணும்?
அல்வா வாங்கலாமா? அல்வா
அல்வாவா?
அல்வா
ஏம்மா அதை திருநெல்வேலி போனால் தான் அல்வா வேணும். இங்கே பஞ்சாமிரதம். ஆமாம், பஞ்சாமிரதம் பாக்ஸ் எங்கே உள்ளே வச்சிட்டிங்களா?
ஆ, முருகர்கிட்ட பஞ்சாமிர்தம் வாங்கினதாச்சு.
அவர் எங்கே விட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு அவர் பாட்டுக்கு வராரு.
எனக்கு அல்வா
யாரோ சம்மந்தமே இல்லாத ஆள் மாதிரி வராரு வர அவரு.
எனக்கு அங்கே அல்வா பார்த்து அல்வா வாங்கலாமான்னு தோணுது.
அது திருநெல்வேலி அல்வா தான் நல்லா இருக்கும். இங்கே
அதுக்குன்னு இங்கேருந்து திருநெல்வேலிக்கு போக முடியும்? வாங்க, இங்கேயே அல்வா வாங்கலாம். என்ன வாங்கலாம்?
அல்வா வாங்குற மாதிரி வாங்கிட்டாங்க. எனக்கு
அங்கேயே போய் படுக்கலாமா?
இல்லை, அல்வா சொல்கிறாங்க.
அல்வா நான் அல்வா.
இந்த காரில் தான் போகணும். ஒரு பஸ் வரும்னு போயிடலாமா?
ஆமா, பெரியதான் உமா.
ஹாய்,
ஐயோ, ரொம்ப கொடூரமா இருக்கு,
எவ்வளோ கொடூரமாக இருக்கிற மத்தியானமா ரெண்டு பேரும்.
முடியல.
நீயாவது பரவாயில்ல, நான் மாதிரி இந்த புலன் விசாரணையில் மூவியில்
அடையாளம் தெரியுதா பாஸ்?
இந்த புலன் விசாரணை படத்தில் இது சரத்குமார் வில்லன் சுத்தம் இருப்பார் இல்லையா, அதே மாதிரி வேறு
அந்த மாதிரி அந்த மாதிரியே இருக்கிறீங்க. அந்த சரத்குமார் மாதிரி இருக்கிறீங்க.
இது பாத்தியா என்ன கலராக இருக்கு பாத்தியா இப்போதான்.
அப்பா ஒன்னு ரெண்டு மூணு மூணு மொட்டை. நாங்க மொட்டை அந்த முடி இருக்கு எங்களுக்கு.
ஆமாம், ஜ ஜெகஜோதியாக இருக்கோம் நாங்கள்.
அடுத்த வருஷம் இவங்களுக்கு அடிச்சிடலாம். ஆமா சரி, கடையில கடையில என்னென்ன இருக்குன்னு
மேலே வந்து புளியோதரையும் பஞ்சாமிர்தம் பிரசாதம் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. உட்காந்து சாப்பிட்டோம்.
பஞ்சாமிர்தம் நல்லா இருந்தது, புளியோதரை நல்லா இல்லை. அது கொஞ்சம் பைசா கொடுத்து வாங்கினோம், அது சரியாக இல்லை.
ம் அப்புறம் முறுக்கு, அதிரசம், தெனமாவு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருந்தோம்.
மீதியெல்லாம் ஓகே. ம் தெனமா இதெல்லாம் கொடுத்தாங்க.
நல்லா இருந்துச்சு. மெயினாக
செமையாக இருந்தது. இந்த அடி ஏறுனது தெரியல, இல்லை நமக்கு வந்துட்டு ட்ராவல் பண்ணதும் தெரியல.
ஏறினதும் அவ்வளோ ஒன்றும் தெரியல. கூட்டமும் பார்த்தீங்கன்னா கோயிலில் கம்மியாக தான் இருந்துச்சு. என்னோட பார்த்தீங்கன்னா நான் மொட்டை அடித்து முடி கொடுத்ததுனால லேடிஸ்க்கு மட்டும் நூறுரூவா டிக்கெட் ஃப்ரீ டிக்கெட் சொல்லியிருந்தாங்க. என் கூட என் கூட இன்னும் ரெண்டு பேர் போகலான்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
ஸோ நாங்கள் வந்து நூறுரூவா டிக்கெட்டில் நான், என் கூட எங்கள் மாமனார், சின்ன பாப்பா மூணு பேர், நாங்கள் மூணு பேரும் அதில் போயிட்டோம். அப்பாவும் பெரிய பாப்பாவும்
நாங்கள் தனியாக பொது தரிசனம் இருந்துச்சு, அதுலேயே போயிட்டோம்.
ஃப்ரீ ஃப்ரீ தரிசனத்தில் வந்து வந்துட்டாங்க.
அதுலேயே கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. டக்கு டக்குன்னு வந்தாச்சு.
வாட்ச் வேற எங்க ஸ்கூல்ல கட்டக்கூடாதுன்ட்டாங்க. வாட்சும் இருக்கு, வாங்கலாமா வேணாமான்னு யோசனை தான் இருக்கு.
வாட்சா?
ஆ கலர் கலரா இருக்கு பாருங்க.
ம் ம் டால்பின் மொபைல் தேவைன்னா வாங்கிக்குமா, நல்லா இருக்கான்னு பாரு. என்ன பண்ணுறம்மா,
ஆ
என்ன பண்ணுற? கேளு, ரேட்டு கொடுப்பாரு இருக்கா, நான் பார்த்து கொடுணும் அப்படியே. அறுபதா?
எவ்வளோ?
என்ன பண்ணுறீங்க? ஏய் ஆமாங்க, இதுதான் கந்தவிலாஸ். கந்தவிலாஸ் ஃபேமஸ் கந்தவிலாஸ் பழனியில். அப்பா அங்கே யூனிஃபார்மில் வருது. கோயிலெலாம் கும்பிட்டாச்சா? ஆ, திருப்தியாக கும்பிட்டீங்களா?
ஆ, கடை வீதியை சுற்றி பார்த்தாச்சு.
சுற்றி பார்த்தாச்சா?
ஆ
எதாவது வாங்கினீங்களா இல்லையா?
ஆ வாங்கினா என்ன வாங்கினோம்? ரப்பர் பேண்ட் பொட்டு தோடெல்லாம் வாங்கினோம்.
ஆ, வாங்கிட்டு வராங்க. கோயிலெலாம் சுற்றிட்டு ஏரியாலாம் சுற்றிட்டு நைட் ஆகிடுச்சு.
இப்போ கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. இப்போதான் டயர்ட் ஆயிடுச்சு.
நைட்டு ஒன்பது மணியாக இருக்கும். அப்படியே சாப்பிட்டு கிளம்பலாமா?
ஆ,
அம்மா கொண்டு வந்த புளிசோறு என்ன இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஓகேவா?
அது சாப்பிட்டதுலேருந்து தான் எனக்கு பசிக்கலன்னு நினைக்கிறேன்.
வாங்கியாச்சு.
புளி சாதமா? அவ்வளோதான். Palani Murugan எல்லாம் வந்துட்டுருப்பாங்க.
ம்,
கிளம்பலாமா?
ம்,
கிளம்பலாம்.
போய் சாப்பிட்டு.
கிளம்பலாம்.
ஓகே. Palani Murugan ஐ நல்லபடியாக திருப்தியாக பார்த்துட்டோம். மொட்டையும் அடிச்சிட்டோம், தங்கத்தேரும் பார்த்துட்டோம், நிறைவாக கும்பிட்டாச்சு.
ஆ,
ஓரளவுக்கு அப்படியே கடையும் சுற்றி பார்த்தாச்சு. வாங்குற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. இது ரேந்தா சிப்ஸ் வாங்கியாச்சு.
ரேட் ரேட்டு ரொம்ப அதிகம், ஃபுல்லாக ரேட் அதிகம்.
ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்குது.
நம்ம ஊர்லேயே வாங்கிக்கலாம்.
இந்த மொட்டையை மறைக்கிறதுக்காக ஒரு தொப்பி வாங்கலாம்னு நினச்சேன், அதுவும் வாங்க முடியாதுன்றாங்க.
ஆமாம்,
அங்கே அங்கே போய் வாங்கிக்கலாம். ஆ,
அப்புறமா நம்ம ஊரில் போய் வாங்கிக்கலாம்.
சரி
நம்ம ஊரில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா பத்து ரூபா கவரை குறைச்சி கொடுக்க கேட்டாங்கன்னா குறைச்சி கொடுத்துருவாங்க.
ஆமாம்,
சரி ஓகே. அப்படியே பொறுமையாக காருக்கிட்ட போகலாமா?
காருக்கு போகலாம் மெதுவா.
அங்கே நடந்து போகணும், கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்.
ஆமாம்.
அப்படியே பொடி நடையாக நடந்து போகிறோம்.
ஆ,
அப்படியே பொடி நடையே போனோம்னா கார் எங்கேயோ ஒருத்தர் இருக்குது. இவங்க பர்ச்சேஸ் பண்ணுற போகிறோன்ட்டு போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்தான்னு தெரியல. வாங்கிட்டு பொறுமையாக கார் ஏறி கிளம்பலான்னு நைட் ஆகிடுச்சு. அப்படியே பொறுமையாக பைபாஸில் ஏறிட்டு வேடச்சந்தூர் பைபாஸ், திண்டுக்கல் பைபாஸில் ஏறணும். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலான்ட்டு அப்படியே வந்தோம்.
வேடஞ்சத்தூர் ஹைவே
நேஷ்னல் ஹைவே எயிட்டி த்ரீயா?
அப்படி சொல்லுது.
ஃபாஸ்டாக இருக்கு. வர வர லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருந்தது. ஒரு டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு அப்படியே பொறுமையாக நிறுத்தினோம். இதுங்கெல்லாம் தூங்கிட்டாங்க. பாட்டை குட்டீஸ்லாம் தூங்கிட்டாங்க.
ஆமாம்,
அப்பா, நானும் ரேவதி மூணு பேர் தான் முடிச்சுட்டு பார்த்துட்டே வந்தோம். ரெண்டு பக்கமும் நல்லா வெளிச்சம் நல்லா இருந்தது இல்லையா? ஸோ ட்ராவல் பண்ணும்போது நைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்லாம் போட்டிருந்தாங்க இதில்.
லைட்டிங் வெளிச்சம்லாம் நல்லா இருந்தது.
செம்மையாக சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு.
பாலத்து மேலே அந்த லைட்டிங்லாம் நல்லா இருந்துச்சு. நேரில் பார்க்க நல்லா இருந்தது. பட் ஆனால் கேமராவில் பார்த்தீங்கன்னா நீள நீளமாக ஒளி அடிச்சிட்டு இருந்தது.
ஆஃப் பண்ணிடலாமா?
என்ன மேடம் என்னாச்சு?
டயர்டாயாச்சு.
டயர்ட் ஆயிடுச்சா? தூங்கி எந்திரிச்சாச்சுன்னு சொல்லு. டயர்ட் ஆயிடுச்சான். ஃபுல்லாக அப்படியே தூங்குங்க.
இப்போதான் படுக்கவே போறோம்.
இப்போ டீ வேணுமா வேணாமா? சுபி உனக்கு வேணாமா? இருட்டில் இருட்டில் ஒன்றும் தெரியல. டயர்டாம் தூங்கி எந்திரிச்சு வந்து நிற்கிறாங்க. டயர்டாமா. ஒரு டீ சாப்பிட்லான்னு வாங்குன்னு கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறாங்க. தூக்கம் ஒம்பது மணி ஆனால் தூங்கு, தூக்கத்தில் உறங்கி விடவும். அவங்க அடுத்து ம் டீ வேணுமா
வேணாம், அங்கே உட்காரலாம். டீ
வேண்டாமா? ஆ டீ கடையை நோக்கி போகிறோம். அவங்க குடிக்கிறாங்களோ இல்லையோ, எனக்கு டீ வேணும் வாங்க. ஏ குருவி சவுண்டு, எங்கே குருவி இருக்குது மரத்தில். டீ வாங்கிட்டாங்க. என்ன முன்னாடியே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எந்நேரம் வந்தீங்கன்னே தெரில.
நான் இறங்கி வந்துட்டேன்.
அதுவும் லெமன் டீ. லெமன் டீயா பிளாக் டீயா?
லெமன் டீ இது வரப்பு தூக்கு.
சுக்கு காப்பி.
ஆ
சுக்கு காப்பி.
போட சொல்லணுமா?
ஆ எனக்கு ஒன்று,
டீ ஆ வேணாமா?
எனக்கு ஒன்று.
ஆ என்னோட பொண்ணா
மாமாக்கு அவர் தான் வருவார்.
எங்க அவரு? வரட்டும் வரட்டும்.
நல்லா இருக்கா?
நாளைக்கு சூடாக இருக்குது.
ஆ ஓகே.
சூடாக இருக்கு,
ஆ
டீ வாங்கியாச்சா?
நம்ம கிட்டத்தட்ட கரூர் இப்படி வந்துட்டோம். பைபாஸ் தான் வந்தோம்ல, போனோம்ல, அதே ரோடு தான்.
நானும் சுக்கு காப்பி வாங்கிட்டேன்.
சுக்கு காப்பி அது?
பைபாஸே வந்தாச்சு.
ஆ டீ குடிக்கிறியா?
ஆ வேணாம் வேணாம்.
உங்களுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று.
ஆ
ஏய்
தாத்தாக்கா?
தாத்தாக்கு இல்லை, அது இனிப்பு தான். உங்களுக்கு? ஆ
என்ன மொட்டை பாஸ் என்ன பண்ணுறீங்க?
இவ்வளோ பெரிய காரில் எனக்கு உட்காரத்துக்கு இடம் இல்லை, ஒட்டிட்டு உட்காந்துட்டு வரேன். ரெண்டு பேரும் நல்லா தூங்குறாங்க.
நீ நடுவில் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்னை நடுவில் உட்கார வச்சிட்டாங்க.
இப்போதான் கரூர் டோல் வந்திருக்கான். அப்படியே டோல் பக்கத்தில் இருக்க
பின்னாடி ட்ரெஸ் ட்ரெஸ்ஸு தொப்பி, எனக்கு தொப்பி வாங்கி தரீங்களா இல்லை? எனக்கு தொப்பி,
டீ ஷாப் இது. இந்த டீ கடையில் வந்து டீ குடிச்சிட்ருக்கோம். ம்
எனக்கு என்ன தொப்பி வாங்கி தரல.
நீ
கண்ணாடியில் இருக்கிற ட்ரெஸ்ஸு தான் அழகாக இருக்கு.
நான் தூங்காமல் இருக்கிறது யார் கம்பெனி தர்றதுப்பா?
அதான் யாருன்னு தெரியல.
நான் தூங்கின மாதிரி தூக்கம் வந்த மாதிரி சொல்லுவோம்.
நீங்கள் தூங்குறீங்களா முழிச்சிருக்கீங்களா எதுவுமே தெரிய மாட்டேங்குதுங்களா.
ஏன்னா இதுல சக்கரை கம்மியா இருக்குது.
நானும் தூங்கல, தூங்காம தான் பண்ணிருக்கேன்.
நான் கொஞ்ச நேரம் அங்கேயே தூங்கிட்டேன் வரும்போது.
எங்க?
நான் அரை வருஷம் முன்னாடி தூங்கிட்டேன்.
ஐயோ
அப்புறம் இங்கே வந்து எனக்கு எந்திரிச்சேன்.
அப்புறம் தூங்கக்கூடாது. இங்கே கூட அப்படியே நிறுத்தி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு கூட போகலாம்.
அது எப்பவுமே வண்டியில் நிறுத்தும் போது தூக்கம் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ட்ரிப் எப்படி இருந்துன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். Palani Trip செம்ம என்ஜாய் இருந்தது. ஃபேமிலியோட இந்த வீக்கெண்ட் வந்து பக்காவாக என்ஜாய் பண்ணோம். என்ன டைம் தான் பார்த்தோம்னா நைட் ரொம்ப லேட் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம், நாங்கள் முடிச்சுக்கிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் Palani Trip வந்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Bye bye. மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.